வணக்கம் மக்களே! இந்த வீடியோல நம்ம சில பங்குகள் பற்றியான அப்டேட்டும், ஒரு IPO பற்றியும் வந்து டிஸ்கஸ் பண்ண போறோம். ஸோ ஒண்ணொண்ணா நம்ம பார்ப்போம். முதல்ல நம்ம IPO பற்றி டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ஒரு IPO, இது ஒரு SME IPO. இந்த IPOவோட லிஸ்டிங் கெயின் பார்த்தீங்கன்னா தாறுமாறா இருக்குது. கிட்டத்தட்ட 93% வரைக்கும் ரிட்டர்ன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இந்த எக்ஸாட்டோ டெக்னாலஜிஸ் அப்படிங்கிற IPOவில் வந்து இருக்குது. பட் இது ரொம்ப சின்ன ஒரு பணத்தை தான் வந்து ரைஸ் பண்ண போகிறாங்க. இது வந்து SME தான், ரொம்ப வந்து சின்ன ஒரு கம்பெனி தான். ஸோ இந்த IPOவோட ப்ரைஸ் பேண்ட் பார்க்கும்போது 133 ரூபாலேருந்து 140 ரூபா வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. லாட்டுக்கு 1000 ஷேர் வந்து இருக்க போகுது. ஆனால் ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் வந்து கண்டிப்பாக 2 லாட் அப்ளை பண்ணணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ மினிமம் லாட் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது 2 லாட் வந்து நம்ம அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். 2,80,000 ரூபா பார்த்தீங்கன்னா நமக்கு இதில் அப்ளை பண்ணுறதுக்கு, பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு பணம் வந்து தேவைப்படும். ஸோ இந்த IPOவை ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் ஃபோக்கஸ் பண்ணலாமா அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம டிஸ்கஸே வந்து பண்ண போகிறோம். ஸோ அந்த நண்பர் என்ன கேட்டிருந்தாருன்னா, 80% வந்து இதில் ப்ராஃபிட் கிடைக்கும், இதை வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ணலாமான்ட்டு. பட் இதில் இருக்கக்கூடிய ரிஸ்க் என்ன அப்படிங்கிறத நம்ம டெஃபினட்டாக வந்து தெரிஞ்சுக்கணும். ஸோ என்ன தான் இன்றைக்கி டேயில் இது லிஸ்டிங் கெயினில் வந்து காட்டினாலும், ஸோ லிஸ்டிங் பாசிட்டிவாக வர்றதுக்கான பாசிபிலிட்டிஸ் கூட வந்து இருக்குது. மேபி இது வந்து லிஸ்டிங் அப்போ லோவர் சர்க்கியூட் ஹிட் ஆச்சுன்னா அந்த சமயத்தில் நம்மளால் இதிலேருந்து எக்ஸிட் ஆக முடியாது. ஸோ பெரிய ஒரு நஷ்டத்தை பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் வந்து நம்மளால் தாங்க முடியுமா அப்படிங்கிற ஒரு மனநிலைமைக்கு வந்ததுக்கப்புறம் தான் இந்த மாதிரி SME IPOவில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதை பற்றியே நம்ம திங்க் பண்ணணும். இதுதான் மெயினான ஒரு விஷயம். பட் இதில் மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா இந்த லிஸ்டிங் கெயின் கிடைக்கக்கூடிய IPOலாம் கிடைக்கவே கிடைக்காது. அதனால் நிறைய SME IPO வந்து அப்ளை பண்ணியிருக்கேன். பட் எந்த ஒரு SME IPOவும் பார்த்திங்கன்னா கிடைக்காது. மேபி இதுவும் லக் பேஸாக தான் வந்து இருக்கலாம். ரொம்ப சின்ன சைஸு, நிறைய பேர் பார்த்திங்கன்னா இதெல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு பணத்தை உள்ளே இறக்குவாங்க. அதனால் கிடைப்பது மிகவும் வந்து கடினமான ஒரு செயல். லிஸ்டிங்க்கு கெயினாக வர்றதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருந்தாலும் கூட ஸோ அது நமக்கு கிடைக்காது. மேபி ஏதாச்சும் இத்து போன ஒரு SME நம்ம தலையில் கட்டி விட்டுட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அது லிஸ்ட் ஆகும்போது நெகட்டிவ் லிஸ்டிங் ஆச்சுன்னா லோவர் சர்க்கியூட் ஆகும். வாங்குறதுக்கு பார்த்திங்கன்னா யாரும் இருக்க மாட்டாங்க. ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணுறதுன்னே தெரியாமல் முழிச்சிட்டு இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படலாம். இதெல்லாம் இதில் இருக்கக்கூடிய ரிஸ்க்கு. இதே மாதிரி ஸோ ஒரு டைமில் 22ன்னு நினைக்கிறேன், அந்த டைமில் தான் இந்த துரோணாச்சாரியா அப்படிங்கிற ஒரு IPO வந்து நான் அப்ளை பண்ணேன். இதுவும் ஒரு SME IPOன்னு தான் நான் நினைக்கிறேன். மறந்துருச்சு எனக்கு. பட் இதெல்லாம் எனக்கு வந்து அலர்ட் ஆகலை. ஸோ என்ன ஒரு இஷ்யூனா, இப்போது இவங்க இந்த நிறுவனம் பார்த்திங்கன்னா ரைஸ் பண்ண பணத்தை வந்து IPOவில் ரைஸ் பண்ண பணத்தை ஸோ மிஸ்யூஸ் பண்ணியிருக்காங்க, கார்ப்பரேட் பர்பஸ்க்கு இல்லாமல் மிஸ்யூஸ் பண்ணியிருக்காங்கங்கிற ஒரு டேட்டா வந்திருக்கு. எப்போது கிட்டத்தட்ட 3 வருஷம் கழித்து இன்றைக்கி தான் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஒரு 50 லட்சம் பெனால்ட்டி வந்து போட்டிருக்கிறதாவும் ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ 3 வருஷம் ஆச்சு. ஸோ இவங்க ஆர்டிஃபிஷியலாக கம்பெனியோட ப்ரைஸை வந்து கீழே விழுகாமல் பார்த்துக்கிட்டதாகவும் ஒரு செய்தி வந்திருக்கு. ஏன்னா ஸோ முன்னாடி யார் யாரும் வந்து IPOவில் பணம் போட்டிருப்பாங்க, அவங்களாம் எக்ஸிட் ஆகிறதுக்கும் பப்ளிக் இன்வெஸ்டர் இதில் மாற்றுறதுக்கான வேலைகள் எல்லாம் வந்து நிறைய நடந்திருக்கிறதா சொல்கிறாங்க. கூடவே ஸோ இவங்க கொடுத்த இந்த ஃபினான்ஷியல் ரிப்போர்ட் இது எல்லாமேவும் முரணாக இருக்குது, முரண்பாடாக இருக்குது, எல்லாம் பொய்யானது அப்படிங்கிற மாதிரியான ஒரு ரிப்போர்ட்டும் வந்திருக்கு. ஸோ இதுக்கு தான் நம்ம வந்து தெரியாத ஒரு கம்பெனியில் ஜஸ்ட் வந்து இந்த ஃபினான்ஷியல் ரிப்போர்ட்டை மட்டும் பார்த்து எந்த ஒரு முடிவையும் வந்து நம்ம எடுக்க முடியாது. ஏன்னா ஸோ அவங்க கொடுக்குறத ரிப்போர்ட்டு, நமக்கெல்லாம் வந்து ஒன்றும் தெரிய போகிறது இல்லை. அவன் பாட்டுக்கு சேல்ஸ் இவ்வளோ ஆயிருக்குன்னு சொல்லுவான், ஆயிருக்காது. பட் சேல்ஸ் ஆயிருக்கு அப்படின்ட்டு ஒரு கணக்கை போட்டு ஆயிருக்குன்னு சொல்லிட்டு ஆகாத சேல்ஸுக்கு ஒரு வரியும் கட்டி இவ்வளோ லாபம் நான் பார்த்தேன் அப்படின்ட்டு கூட அவன் காமிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ எல்லாமே ஃப்ராடுத்தனம் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது. அட்லீஸ்ட் ஒரு நல்ல கம்பெனி, நம்ம கண் முன்னாடி இருக்கக்கூடிய கம்பெனினா ஓகே, ஸோ இவனை நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கோம், இவன் நம்மளை வந்து ஏமாற்ற மாட்டான் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கும். பட் தெரியாத கம்பெனியில் முதலீடு பண்ணுறது ரொம்ப ஆபத்து. அதே மாதிரி அக்கௌண்டிங் டெர்மினாலஜியில் நிறைய விஷயங்கள் இருக்கும். ஸோ சில குவார்ட்டரில் லாபம் எப்படி இருக்கும், அதில் அப்படி இருக்கும், பல அட்ஜஸ்ட்மெண்ட் எல்லாம் வந்து நடக்கும். அதனால் எந்த ஒரு கம்பெனியாக இருந்தாலும் அந்த கம்பெனி ஸோ ரொம்ப வந்து லாபத்தை மட்டும் பேஸ் பண்ணி நம்ம முதலீடு பண்ணக்கூடாது. நல்லா பண்ணுறாங்களே அப்படின்னு நம்ம பண்ணக்கூடாது. நல்லா தீர வந்து அலசி ஆராய்ஞ்சு அதுக்கப்புறம் ஒரு முடிவு எடுக்கணுங்கிறது என்னுடைய ஒரு கருத்து. ஏன்னா இதில் மாதிரி நான் மாட்டியிருக்கேன். அதனால தான் இப்போ வந்து இவ்வளோ தூரம் வந்து டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். அந்த மாதிரியான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், ஒரு பேட் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எனக்கும் அது ஏற்பட்டது. ஜஸ்ட் வந்து இந்த மாதிரி லாபம் பண்ணுறான் அதை பண்ணுறான்னு சொல்லிட்டு பிசிஜின்னு ஒரு கம்பெனியை வாங்கினேன். அதுக்கப்புறம் நான் தவறு அப்படின்னு சொல்லி அதில் உணர்ந்த உடனே பார்த்தீங்கன்னா அதிலிருந்து நான் எக்ஸிட் ஆனேன். அந்த தவறையும் பல முறை பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ வெறும் பலரும் என்ன சொல்கிறாங்கன்னா என்னுடைய ஒரு சக்ஸஸை தான் நான் பேசுகிறேன் அப்படின்ட்டு. பட் என்னோடய சக்ஸஸ் இந்த இடத்துல நான் முழுசாக வந்து டிஸ்கஸே வந்து பண்ணது கிடையாது. பட் நான் எது என்னோடய ஃபெயிலியர்னு நினைக்கிறேனோ அதை ஒவ்வொரு முறையும் பார்த்தீங்கன்னா வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் தொடர்ந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். ஏன்னா சக்ஸஸ் பெருசாக வந்து தேவைப்படுறது இல்லை யாருக்கும். ஸோ ஃபெயிலியர் ரொம்ப முக்கியம். அதுவும் குறிப்பாக புதுசாக வர ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ்க்கு ரொம்பவே வந்து முக்கியம். அதுக்காக தான் திரும்ப திரும்ப சொல்கிறோம். ஸோ ஜஸ்ட்டு வந்து அவன் கொடுக்குற பி ரேஷியோ, அதுக்கப்புறம் அவன் கொடுக்குற லாப நட்ட கணக்கு, இதை மட்டும் பார்த்தா வேலையாகாது. பர்சனலாக அந்த கம்பெனி நமக்கு தெரியணும். ஸோ விசிபிளாக நமக்கு தெரிஞ்சால் மட்டும்தான் அதில் முதலீடு பண்ண ட்ரை பண்ணணும். ஸோ போதுமான அளவுக்கான ஒரு புரிதல் நண்பர்களுக்கு ஏற்பட்டிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ இதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணணும்ட்டு இல்லை, ஜஸ்ட்டு வந்து இந்த ஸ்டாக் நாளைக்கு 20% ஏறும், நாளைக்கு 40% ஏறும், ஒரு வருஷம் கழிச்சு நல்லா பர்ஃபார்மன்ஸை கொடுக்கும் அப்படின்ட்டு ஏதோ ஒரு ஸ்டாக் எடுத்து நான் பாட்டுக்கு பேசிட்டு போகலாம். பட் அந்த மாதிரியான எந்த ஒரு விஷயமும் இங்கே இல்லை. ஸோ முக்கியமான சில பேசிக்ஸும் நண்பர்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை பற்றியெல்லாம் நம்ம டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். அடுத்தது லென்ஸ்கார்ட்டோட Q2 result வந்திருக்கு. ஸோ ப்ராஃபிட் ஒரு 20%, ரெவன்யூ ஒரு 21% ரைஸ் ஆகிருக்கிறதா டேட்டா வந்திருக்கு. இந்த காலாண்டில் ஒரு 102 கோடி ப்ராஃபிட்டாக போஸ்ட் பண்ணியிருக்காங்க. ரெவன்யூ ஒரு 2000 கோடி கிட்ட லென்ஸ்கார்ட் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த காலாண்டு ஒரு நல்ல காலாண்டாக லென்ஸ்கார்ட்டுக்கு அமைஞ்சிருக்கு. பட் இருந்தாலும் இது ரொம்ப ஓவர் வேல்யூட் பொசிஷனில் இருக்கக்கூடிய ஒரு பங்கு தான். இந்த பங்குலலாம் நம்ம போய் இப்போ நுழையணும் அப்படின்ட்டு எந்த ஒரு அவசியமும் இல்லை. ஸோ அதனால் ஜஸ்ட் ரிசல்ட்டாக வந்து இதை நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அடுத்தது டாடா எலக்ட்ரானிக்ஸ் கிட்டேருந்து ஒரு அப்டேட்டு. ஸோ டாடா எலக்ட்ரானிக்ஸ் பார்த்திங்கன்னா என்ன ஒரு பிளான் வச்சுருக்காங்கன்னா, ஒரு 15,000 புது ஆட்களை வந்து வேலைக்கு எடுக்க போகிறதா ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பெரிய ஒரு கான்ட்ராக்ட் மேனுஃபேக்சரர் ஆப்பிள பொறுத்த வரைக்கும். ஸோ இப்போ பிஸ்னஸும் நல்லா போயிட்டுருக்கு. நல்ல ஒரு வளர்ச்சியை டாடா எலக்ட்ரானிக்ஸ் வந்து சந்திச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ ஆல்ரெடி 60,000 பேர்கிட்ட இந்த டாடா எலக்ட்ரானிக்ஸில் வேலை செய்கிறதா சொல்கிறாங்க. இது கூடவே இப்போது 15,000 பேர் எடுத்தால் 75,000 பேர்கிட்ட இந்த டாடா எலக்ட்ரானிக்ஸில் வேலை செய்வாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து தமிழ்நாடு பிளான்ட்டில் தான் இந்த வேலைக்கு ஆட்கள் எடுக்கிறது நடக்க போகிறதாகவும் சொல்லியிருக்காங்க. பட் இதில் எத்தனை வடக்கன்கள் இருப்பாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஸோ கூடவே பார்த்தீங்கன்னா இதில் எடுக்கிறவங்களாம் எனக்கு தெரிஞ்சு மேக்ஸிமம் கான்ட்ராக்ட் ஒர்க்கராக இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் தான் அதிகமாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஸோ எப்படி ஏதுன்னு தெரியல. மேபி ஏதாச்சும் டீட்டெயில் தெரிஞ்சதுன்னா கீழே போடுங்க. ஸோ எனக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும் இந்த மாதிரி சில சின்ன விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்ட்டு. அடுத்தது ஸோ இப்போ ரீசெண்டாக, அதாவது நேற்று பார்த்தீங்கன்னா திடீர்னு வெள்ளி வந்து ஒரு நல்ல ஏற்றத்தை வந்து கொடுத்துருக்கு. ஆல்மோஸ்ட் திரும்ப அதோட பழைய ஒரு உச்சத்தை வந்து தொட்டிருக்கு. கோல்டு பார்க்கும்போதும் ஒரு 1% பக்கம் ஒரு ஏற்றத்தை கொடுத்துருக்கு. 5.5% வரைக்கான ஏற்றம் சில்வரில் வந்து ஏற்பட்டிருக்கு. திரும்ப அதோட பழைய ஒரு ஹையை பார்த்தீங்கன்னா ரீச் பண்ணியிருக்கு. பட் சில்வர் பீஸ் பார்க்கும்போது ஒரு 150 அரௌண்ட் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இன்னும் அதோட பழைய உச்சத்தெல்லாம் தொடுவதற்கு இன்னும் டைம் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ ஒரு முரண்பாடு ஓடிட்டு இருக்கு. ஆனால் ஒரு ஏற்றத்தை கொடுக்கும் மண்டே மார்க்கெட்டில் அப்படின்னு தான் நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஸோ இந்த வெள்ளி, அதாவது சில்வர் ETF எல்லாம் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து துரத்தி துரத்தி வாங்கிட்டு தான் இருந்தாங்க. இப்போ கூட டாடா கோல்டு ETF வாங்கலாமா, டாடா சில்வர் ETF வாங்கலாமான்ட்டு கூட ஒரு நண்பர் வந்து தொடர்ந்து வந்து கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ ரெண்டுமே பார்த்தீங்கன்னா இப்போ வாங்கி நம்ம பெரிய ஒரு பணமெல்லாம் வந்து சம்பாதிக்க முடியாது. ஸோ இந்த சில்வர் அண்ட் கோல்டு இதெல்லாம் வந்து ஒரு நல்ல பர்ஃபார்ம் பண்ணத நிலைமையிலே நம்ம டிஸ்கஸ் பண்ணோம். குறிப்பாக சில்வர் ஒரு நல்ல சைட்வேல இருந்தது. கோல்டும் நம்ம லாஸ்ட்டாக அந்த டேக்ஸ் கட் பண்ணும்போது வந்து ஃபோக்கஸ் பண்ணது தான். அதுக்கப்புறம் தொடர்ந்தெல்லாம் இதில் வந்து நான் எந்த ஒரு ஃபோக்கஸும் வந்து பண்ணலை. அதே தான் வந்து வெள்ளிலையும் ரொம்ப நாட்கள் சைட்வேல இருந்தது. ஸோ அந்த டைம் ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கான டைமாக வந்து கிடச்சிது. அந்த டைமில் ஒரு பிரேக் அவுட் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கூட பார்த்திங்கன்னா நமக்கு சில்வர் பீஸில் வந்து ஏற்பட்டிருந்தது. அது ஒரு சான்ஸ். அதுக்காக இது நல்லா ஏறினதுக்கப்புறம் இந்த மாதிரி போய் துரத்தி வாங்குறதுனால ரிட்டர்ன் கிடைக்குமான்னு கேட்டால் கிடைக்கவே கிடைக்காது. பலரும் பார்த்திங்கன்னா இந்த சில்வரை 180ங்கிற ஒரு பீக்கில் வாங்கிட்டு அதுக்கப்புறம் லோவில் விற்றுட்டு பயந்துட்டு விற்றுட்டு ஓடுறாங்க. இதெல்லாம் நமக்கு தேவையா? எதுக்கு போய் அதை பீக்கில் வாங்கணும்? அது கீழே இறங்கணும் எதுக்கு போய் விற்கணும்? ஸோ இந்த மாதிரி தயவு செஞ்சு இந்த ஒரு ஃபோமோவில் போய் எதையும் ஒன்றும் வாங்கிடாதீங்க. வெள்ளியாக இருக்கட்டும், இல்லை தங்கமாக இருக்கட்டும், இல்லை ஏதோ ஒன்றாவும் இருக்கட்டும். ஸோ தயவு செஞ்சு பீக்கில் போய் வாங்காதீங்க. பீக்கில் வாங்குனீங்கன்னா உங்களால் பெரிய ரிட்டனே வந்து பண்ண முடியாது. ஸோ ஒன்று அண்டர் பர்ஃபார்மில் இருக்கும்போது தான் அதை வந்து நம்மளால் சூஸ் பண்ணி நல்ல ஒரு ரிட்டனை வந்து பார்க்க முடியும். நம்ம பாட்டு கொண்டு போய் பீக்கில் வாங்கி போட்டு ஸோ வெள்ளி ஏறலை, வெள்ளி வேஸ்ட் அப்படின்னு சொல்கிறதுலலாம் எந்த அர்த்தமும் இல்லை. ஸோ இதெல்லாம் நான் ஃபோக்கஸ் பண்ணதில் வாங்கின டைமில் கிட்டத்தட்ட டபுள் the டைம்ஸ்க்கு மேலே ரிட்டர்ன் எனக்கு வந்து கொடுத்துருக்கு. ஸோ எந்த ஒரு அசட் கிளாஸாக இருந்தாலும் அதில் காசு போடுறதுக்குன்ட்டு ஒரு நேர காலம் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ அந்த நேர காலத்தை வந்து பின்பற்றினா தான் நமக்கு ஒரு நல்ல ரிட்டர்ன் கிடைக்குங்கிறத தயவு செஞ்சு நண்பர்கள் வந்து புரிஞ்சுக்கணும்.
ஸோ நம்மளை ஃபாலோ பண்ணக்கூடிய நண்பர்கள் சரியான நேரங்காலம் தெரிஞ்சு முதலீடு பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் எனக்கு இருக்குது. ஸோ பீக்கில் போகிறத, பேர் தெரியாத ஊர் தெரியாத கம்பெனியை போய் வாங்குறதுல இதிலெல்லாம் தயவு செஞ்சு அந்த ஆர்வமே வந்து காட்டாதீங்க. ஸோ பொறுமையாக முதலீடு பண்ண ட்ரை பண்ணனாலே நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும் என்னுடைய பார்வையிலேருந்து. அடுத்தது ஜைடஸ் கிட்டேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ ஜைடஸ் பார்த்தீங்கன்னா ஆப்கானிஸ்தானுக்கு மெடிசன் எக்ஸ்போர்ட் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, ஸோ இந்தியா அதுக்கப்புறம் தலிபான் டை வந்து ஒரு ஃபைனலுக்கு வந்துச்சுன்னா ஸோ ஜைடஸ் பார்த்தீங்கன்னா ஆப்கானிஸ்தானில் ஒரு ஃபெசிலிட்டியை வந்து ஓப்பன் பண்ண போகிறதாகவும் ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு $100 மில்லியன் வரைக்கும் இந்த ஒரு டீல் இருக்கும் அப்படிங்கிற ஒரு டேட்டா வந்து நமக்கு கிடச்சிருக்கு. ஸோ இது ஜைடஸை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல பெரிய பாசிட்டிவான ஒரு நியூஸ் தான். ஸோ மொதல் கம்பெனி ஆல்ரெடி வந்து இந்த செய்தி ஒன்று வந்திருந்தது. ஆப்கானிஸ்தான் பார்த்திங்கன்னா இந்திய நிறுவனங்களை எங்கள் நாட்டில் வந்து பிஸ்னஸ் பண்ணுங்க அப்படின்னு வந்து கேட்டிருந்தாங்க. எனக்கு தெரிஞ்சு மொதல் நிறுவனமாக இப்போது ஜைடஸ் இந்த ஒரு அப்டேட்டை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய மற்ற நிறுவனங்களும் இதை செய்வாங்க மேபி ஃப்யூச்சரில் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு அதிகமாக வந்திருக்கு. பட் வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. ஸோ புது ஒரு பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி தான், அதை நிறுவனங்கள் பயன்படுத்துவாங்கங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஸோ இந்த வீடியோவில் நம்ம பல பங்குகள் பற்றியான அப்டேட்டை வந்து டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நாளைக்கு நம்ம இன்னொரு ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.